நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குன்னா, இப்போ செல்லை பார்த்துட்டு இருக்கேன் பாருங்க. இந்த செல்லை பார்க்கச்சுல 9 வயசு பையனாக இருக்கும், முன்ன 9 வயசு தான் இருக்கும். 9 வயசு பையனை கொண்டு ஒரு இன்டர்வியூவில் உட்கார வச்சுக்கிட்டு, நீ ராமருக்கும் அனுமானுக்கும் என்ன இது கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது. ராமர் எத்தனை வருஷம் ஆண்டுக்கு ஆண்டு நம்மளுக்கு தாத்தா முட்டனுக்கே தெரியாது நம்மளுக்கு. அந்த பையனை உட்கார வச்சுட்டு அவனும் சொல்லி கொடுத்துட்டு நீ இப்படி சொல்லுங்க இப்படி சொல்லுங்க பேச வச்ச அட மடப்பயல் உள்ள, மடப்பயல் உள்ள உங்களுக்கு அறிவு இருக்கா? உங்களுக்கு அறிவிட்ட பயல் உள்ள. அது போக இன்னொரு தம்பி, இன்னொரு சின்ன பையன் சொன்னான், அந்த பையனுக்கு 8 வயசு 6 வயசு இருக்கும் போது அவன் சொல்கிறான், நான் பிறந்து 9 நாளில் நடந்தேங்க. அவன் சொல்கிறான், இப்படி அவன் சின்ன பையனில் பேச வைக்கிற அட நாதாரி பயலுள்ளா, நீ எதுக்குல இங்கே இருக்கிய? நீ இப்படியே சின்ன பையன்கிட்ட சாப்பிடு, விளையாடு, அங்கே போ இங்கே போன்னு நல்ல விஷயம் சொல்லி கொடுங்களேன் முட்டா பயலுள்ளா. இப்படி இன்றுங்கிற பேரில் சின்ன பையனில் வச்சு கெடுக்கல நீங்கள் வீணாக போனோம்ல. உங்களுக்கு வெக்கம் இல்லை? வாயில் எச்சி காரி துப்பி வருது, துப்புனா போரு உன் மூஞ்சி ஃபுல்லாக நீ குளிச்சிருவா. வெக்கங்கட்ட பயலுள்ளா. அலையிறானோ பாருங்க, அலையிறானோ. ஒவ்வொரு சின்ன பையன் மூஞ்சி இன்றைய எடுத்துக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு இதை எடுத்துக்கிட்டு.